தமிழாகம வணக்கங்கள். வீர்பாபு நாராயண், தமிழாகம ஆராய்ச்சி கழகம். ஆகம விளக்கம். அஞ்சுகம் ஐந்தெழுத்தின் உண்மை அறிந்த பின் நெஞ்சில் நிறையும் பராபரம், வஞ்சகம் இல்லை, மனைக்கு அழிவும் இல்லை, தஞ்சமே ஐந்தெழுத்தென்று யாரும் அறிந்ததில்லை. அஞ்சுகம் ஐந்தெழுத்தின் உண்மை அறிந்த பின் நெஞ்சில் நிறையும் பராபரம். அஞ்சுகம்னா என்ன? இந்த பஞ்சேந்திரியங்கள். பஞ்சேந்திரியங்கள்லாம் தெரியும். கண்ணு, காது, மூக்கு, வாய், செவி, உடல், இதுதான் பஞ்சேந்திரியம். பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள் தெரியும். நீர், நிலம், காற்று, தீ, ஆகாயம். இதுதான். இதெல்லாம் வந்து நம்ம உடம்புள்ள இருக்கு. அப்ப இந்த பஞ்சபூத ஆற்றலை, சக்தியை பஞ்சேந்திரியங்களும் பெற வேண்டும், உடலும் பெற வேண்டும். அதற்கு சில மந்திரங்கள் தேவைப்படுகிறது. அஞ்செழுத்தின் உண்மை அறிந்த பின் நெஞ்சில் நிறையும் பராபரம். இந்த அஞ்செழுத்தின் உண்மையை தெரிஞ்சுக்கணுமே இல்ல? இந்த அஞ்செழுத்துல என்னென்ன ரூபங்கள் இருக்கு, இதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கணும். நிறைய மந்திரங்கள் இருக்கு. எல்லா மந்திரங்களும் விக்கிரகங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதாவது சிலைகளுக்கு தான் பயன்படுத்தக்கூடிய மந்திரங்கள் இருக்கு. ஆனா மனிதனே மனிதனுக்காக பயன்படுத்தக்கூடிய மந்திரம் இந்த நமச்சிவாய மந்திரம். இந்த நமச்சிவாய மந்திரத்துல பல ரூபங்கள் இருக்கு. அந்த ரூபங்களை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். வஞ்சகம் இல்லை, மனைக்கு அழிவும் இல்லை அப்படின்னு என்ன? இந்த மந்திரத்தை பயன்படுத்தினா எண்ணங்கள் நேர்த்திசையில் இயங்கும், எதிர்மறையாக இயங்காது. மனைக்கு அழிவும் இல்லை அப்படின்னு என்ன? உடலுக்கு அழிவே கிடையாதான். தஞ்சமே ஐந்தெழுத்தென்று யாரும் அறிந்ததில்லை. இதுதான் வாழ்க்கை, இந்த ஐந்தெழுத்து தான் வாழ்க்கை என்று யாரும் புரிந்ததில்லை. மனிதனே மனிதனுக்காக பயன்படுத்தப்படுகின்ற மந்திரம் தான் சிவ மந்திரம். இந்த சிவ மந்திரமே ஆகம மந்திரம். இந்த ஆகம மந்திரமே நமச்சிவாய மந்திரம். இதுல பல ரூபங்கள் இருக்கு. என்னென்ன ரூபங்கள் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா சொல்றேன் பாருங்க. சிவாய மசிவ நமசி சிமன்ன வாசி மய வாசி நம சிம சிவ சிவாயா மசிவ நமசி சிமன்ன வாசிமய வாசி நமசி மசிவ சிவாய சிவாயா நமசி சிமன்ன வாசிம யவாசி நமசி மசிவா சிவாய சிவாய மசிவா சிமன்ன வாசிமய வாசி நமசி மசிவா சிவாயா சிவாய மசிவா நமசி வாசிமய வாசி நமசி மசிவா சிவாய சிவாயா மசிவா நமசி சிமன்ன யவாசி நமசி மசிவா சிவாய சிவாய மசிவா நமசி சிமன்ன வாசிம நமசி மசிவா சிவாயா சிவாய மசிவா நமசி சிமன்ன வாசிமய வாசி மசிவா சிவாய சிவாயா மசிவா நமசி சிமன்ன வாசிமய வாசி நமசி சிவாய சிவாய மசிவா நமசி சிமன்ன வாசிம யவாசி நமசி மசிவா. இப்படி ஒரு ரூபம் இருக்கு. இதுல இன்னொரு ரூபம் இருக்கு. எப்படின்னா சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவா வாய நமசி. இதுவும் நமச்சிவாய ரூபம் தான்.
இதுல இன்னொரு ரூபமும் இருக்கு. சிவய நமய நம சிவம சிவய நவய நம சி நம சிவய சியமவ நம வன சியன சியமவ யமவன சிவன சியம நமயவ சிவ சிமனய நயவ சிம சிமனயவ யவ சிமன சினவமய வமய சினய சினவம நவமய சிமய சினவ சிவாய நமய நம சிவம சிவாய ந வாய நம சி நம சிவாய. இதுவும் ஒரு ரூபம்தான். இதுல இன்னொரு ரூபமும் இருக்கு. ஓம் சிவ சிவ சிவாய நம நம சிவாயா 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 நம சிவாயா சிவாய நம சிவ சிவ ஓம். இதுவும் ஒரு ரூபம்தான். இன்னொரு ரூபமும் இருக்கு. ஓம் சிவாயா சிவ சிவ நம சிவாயா சிவாய நம ஓம் சிவாயா சிவ சிவ நம சிவாயா சிவாய நம. இதுல இது இதுவும் ஒரு ரூபம் தான். இதுல இன்னொரு ரூபம் இருக்கு. ஓம் சிவாயா நம சிவாயா சிவாய நம ஓ ஓம் சிவ சிவ. இப்படிலாம் பல ரூபங்கள் இருக்கு. இந்த ரூபங்களை மனதாலும் பயன்படுத்தலாம், ஆழ் மனதாலும் பயன்படுத்தலாம். மனதால பயன்படுத்தினா இதோடைய சக்தி வந்து கம்மியா தான் கிடைக்கும். ஆனா ஆழ் மனதால் அந்த இந்த ரூபங்களை பயன்படுத்துகின்ற பொழுது மனித வாழ்க்கை பூரணம் பெறும், எண்ணங்கள் நேர்த்திசையில் இயங்கும், உடலுக்கு அழிவு வராது, வாழ்க்கையினுடைய முழுமையான பலனை ஒருவன் பெற முடியும். மனிதனே மனிதன் நன்மைகளை பெற வேண்டும் என்றால் இந்த நமசிவாய மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆகம விளக்கங்கள் கொடுக்குது. ஆகமங்கள்னா என்ன? மனதால் ஆத்மாவால் நாம் தெளிவடைய வேண்டும், உள்ளத்தை நாம் தெளிவாக்க வேண்டும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். உன் உள்ள சுத்தமா இருந்ததுன்னா மந்திரம் சொல்லணும்னு அவசியமே இல்லையே. இப்ப யார் உள்ள சுத்தமா இருக்கு? எல்லார் உள்ளத்து உள்ளும் ஏதாவது ஒரு நிகழ்வு கடந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. இந்த உள்ளத்தை சுத்தம் செய்வதற்கு, பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு, வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கு, மேன்மைப்படுத்துவதற்கு இந்த நமச்சிவாய மந்திரம் மிக அவசியமானது. சிவாய நம்ம மந்திரம் மிக அவசியமானது. எண்ணங்கள் நேர்த்திசையில் இயங்கும், உடலுக்கு அழிவு வராது. பாடலை நான் மறுபடியும் சொல்கிறேன். அஞ்சுகம் ஐந்தெழுத்தின் உண்மை அறிந்த பின் நெஞ்சில் நிறையும் பராபரம், வஞ்சகம் இல்லை மனைக்கு அழிவும் இல்லை, தஞ்சமே ஐந்தெழுத்தென்று யாரும் அறிந்ததில்லை. நல்ல ஒரு பாடல். எல்லாம் சிவம், எல்லோரும் சிவம். நன்றி, வணக்கம். மற்றொரு ஆகம பாடலில் சந்திப்போம்.